வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. சார், ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து இந்த இல்லை இந்த பிரச்சனையுடைய தாட் டைல்யூட் ஆகிறதுக்கு, இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒன் வீக்கில் வந்துட முடியுமா? இல்லை ஒரு மாதத்தில் வந்துட முடியுமா? இல்லை ஒரு ஆறு மாதத்தில் வந்துட முடியுமா? அப்படின்றது கேள்வியாக இருந்ததுங்க. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு ஒரு சீக்கிரமாக வெளியே வர முடியும், ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வரத்துக்கு நாட்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வெளியில் வரணும்னு முடிவு பண்ணால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தாங்க இங்கே முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போது நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு வீட்டில் கூட வேண்டாங்க, ஒரு காட்டில் ரெண்டு நரி இருக்குது. ஒரு நரி வந்து ரொம்ப கெட்ட நரி, இன்னொரு நரி வந்துட்டு is a very good நல்ல நரி. இப்போ இந்த கெட்ட நரி வந்துட்டு நான் எதுவுமே அதை துன்புறுத்த போகிறதில்ல, இல்லை வேட்டையாட போகிறதில்ல, ஆனால் அது வந்து இறந்து போகணும். இந்த நல்ல நரி வந்துட்டு எனக்கு எப்பவுமே எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கு. இது வந்துட்டு ரொம்ப நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். என்ன பண்ணுவோம்? இந்த கேள்வி கேட்கும்போது நிறைய நம்ம மைண்டுக்குள்ளே தாட் ஓடுங்க. ஒன்றே ஒன்று தாங்க நம்ம பண்ண வேண்டிய விஷயம். இந்த கெட்ட நரிக்கு கொடுக்க வேண்டிய உணவு என்னவோ அதை நீங்கள் உணவை ஸ்டாப் பண்ணாவே கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இந்த உணவு கிடைக்காம போகும்போது அது மெலிஞ்சு எலும்பும் தோலுமா ஆயிட்டு இறந்து போயிடும். நல்ல நரிக்கான சாப்பாடு கொடுக்க கூட அது நல்லா வந்து வளர்ந்து உங்களுக்கான ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும். இவ்வளோதாங்க. நம்ம மைண்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கெட்ட நரியும் இருக்குது, நல்ல நரியும் இருக்குது. அப்போது உங்களை எந்த விஷயம் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கு, எந்த விஷயம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் பேசுகிறீங்க, இல்லை அது சம்மந்தப்பட்டமாக திங்க் பண்ணுறீங்க, இல்லை அதை யார்கிட்டயா பேசும்போது சமாதானம் ஆகும்னு நினச்சி சொல்லும்போது மீண்டும் மீண்டும் அந்த எண்ணங்களை, அதுதான் அந்த கெட்ட நரியோட உணவாக இருக்குது. அது சாப்பிட்டு சாப்பிட்டு ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணி இன்னும் வேறு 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 ஆங்கிளில் உங்களுக்கு வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி நினச்சி உங்களை வந்து பிரச்சனைக்குள்ளேருந்து வெளியே வராமல் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நல்ல நரியோட சாப்பாடு என்ன? நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறது, இல்லை நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, இல்லை தியானம் பண்ணுறது, இல்லை உடற்பயிற்சி பண்ணுறது, இல்லை உங்களோட ஃப்யூச்சர் பிளானை உட்காந்துட்டு ஆரோக்கியமாக சிந்தனை பண்ணுறது, இது எல்லாமே பண்ணும்போது உங்களோட மனசில் அந்த சந்தோஷம் ஆரோக்கியம் எல்லாம் வரும்போது இந்த பிரச்சனை எனக்கு வந்து பெருசு இல்லை, அதை விட தாண்டி பெரிய விஷயம் எனக்கு இருக்குன்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம் உருவாகுங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்தை மிக பிரம்மாண்டமாக பார்க்கும்போது அது உங்களை எல்லாமே மறைச்சிடும். அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்னது பண்ணுங்க. சே இவ்வளோதானா, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இன்னும் சின்னது, இன்னும் சின்னது, இன்னும் சின்னது, கடுகளவு மாற்றி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படி தூக்கி போட்டு பாருங்க. உங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி போடுறதா ஃபீல் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.